அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்போம். மனிதா, அள்ளி கொடுத்த இயற்கையை கிள்ளி எறிய துணியாதே. தள்ளி வைத்த இயற்கை வளங்களை அள்ளி நகைக்க முயலாதே. நீரும் வானும் காற்றும் மண்ணும் நீண்ட நிலப்பரப்பும் ஆண்டவன் படைத்த அற்புதம். அதன் சிறப்புகள் அனைத்தும் தனித்துவம். அறிந்து நடந்தால் மகத்துவம். மரங்கள் தரும் பிராண வாயுவில் மனிதன் சுவாசம் கண்டு கொண்டான். மதித்து வணங்கும் இயற்கையை மிதித்து வாழும் முறையை கண்டு கொண்டான். நீரில் மாசும் காற்றில் தூசும் கலக்கும் எண்ணம் ஏனடா? கொடுக்கும் வள்ளல் இயற்கையடா, கொடுத்தளிக்கும் உரிமை உனக்கேதடா? கானகம் அளிக்கும் கனவுகள் கண்டால் கலங்கி தவிக்கும் நிலையே மிஞ்சும். நெகிழி கழிவும் அழிவை நோக்கியே நினைவில் வைக்கும் நேரம் இதுவே. சீண்டி பார்க்கும் எண்ணம் மிகுந்தால் சீற்றம் கொள்ளும் இயற்கை. எல்லை மீறும் செயலால் இங்கு தொல்லைகள் காணும் நிலைமை. தலைமுறை தாண்டும் காலம் சுழற்சி, தவறாது காப்போம் இயற்கை வளர்ச்சி. நன்றி, வசலாம்.